ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நாட்டுக்கோழி முட்டையை வச்சு எப்படி குழம்பு வைக்கிறேன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாம் தொடர்ந்து பாருங்கள். வாங்க அதுக்கு தேவையான பொருட்களை என்ன எடுத்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் முட்டையை முதல்ல கழுவி வேக வச்சிட்டேங்க. வெந்துட்டுருக்குங்க முட்டை. பாருங்கள், வானொலி வச்சுக்கிறேங்க. வானொலி காஞ்சது எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இதில் நான் ஒரு 4-5 வரமிளகா போட்டுக்கிறேங்க. இது காரமான மிளகாங்க. உங்கள் வீட்டில் மிளகா எப்படி காரமாக இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு இதை கொஞ்சம் புஷ்ஷுன்னு வர்ற அளவுக்கு தீயாமல் வறுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ வெந்தயம் வந்து ஒரு 10-20 வெந்தயம் போட்டுக்கிறேங்க. பட்டை ஒரு துண்டு, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், சிறிது கல்பாசி, எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம ஒரு 10-20 மிளகு, இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த கரண்டியில் ஒரு சின்ன குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மல்லிங்க, சீரகம் இந்த சின்ன ஸ்பூனில் டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சீரகங்க. அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து சோம்புங்க. ஏன் நம்ம வறுத்துக்கலாம். ஒரு 2-3 ஆருக்கு கருவேப்பிலைங்க, சின்ன வெங்காயம் கொஞ்சம் வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் போட்டுக்கிறேங்க. இது வெங்காயம் ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கி வரட்டுங்க. ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இன்னொரு ஒரு நிமிஷம் வதங்கட்டுங்க நமக்கு. இதை வறுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சுங்க. ஆறிட்டு இருக்கட்டுங்க அது. இப்போ தேங்காய் ஒரு அரை மூடி துருவி எடுத்து வச்சுக்கிறேங்க. நான் அதையும் சேர்த்திக்கிறேங்க அரைக்கிறதுக்கு. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்திக்கிறேங்க.
ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், கால் ஸ்பூனுக்கும் அளவு கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்திக்கிறேங்க. கசகசா வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கிறேங்க. ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்திக்கிறேங்க. வறுத்து வச்சதெல்லாம் சூடு ஆறிடுச்சுங்க. அதையே கூட சேர்த்தி நல்லா நைஸாக மை மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா மை மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. வாங்க இப்போ எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாங்க. ஒரு வாணலி வச்சு சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் நான் சின்ன வெங்காயமும் பூண்டு 10 பல்லு வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கிடுச்சுங்க. கரண்ட்டு போச்சுங்க, அதனால் கொஞ்சம் லைட்டாக இருட்டாக இருக்குதுங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி கலந்து விட்டுக்கலாங்க நல்லா. பாருங்கள், நல்லா ஒரு 2 நிமிஷம் அதைய எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாங்க மசாலாவை. பாருங்கள், ஓரளவுக்கு நம்மளுக்கு ஒரு 2 நிமிஷத்தில் மசாலா ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சுங்க. நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேங்க. இது ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்கள், குழம்பு கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம தொளிச்சு வச்சுக்கிற முட்டையை உள்ளே சேர்த்திக்கலாங்க.
ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதையும் நம்ம இறக்கிலாங்க. பாருங்கள், சுவையான நாட்டுக்கோழி முட்டைக்கு குழம்பு ரெடிங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.